இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கண்டிப்பாக கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Viswaroopam two வசூல் எதிரொலி, Indian two படத்துக்கு ஏற்பட்ட சோகம். தமிழ் சினிமாவோட ஜாம்பவானான kamal haasan நடிப்பு மற்றும் இயக்கத்துல உருவாகி இருந்த viswaroopam two சமீபத்துல வெளியாகி சுமாரான வரவேற்பும் வசூலையும் பெற்றது. தமிழகத்துல மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் படம் வெளியாகாம போனதுனால வசூலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தது. விஸ்வரூபம் படத்து மாதிரியே ரெண்டாம் பாகத்துக்கு அந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கல அப்படின்றதுனால Indian two படத்தை பட்ஜெட் குறைவா லைக்கா நிறுவனம் ஆலோசித்து வருவதா ஒரு தகவல் கசிஞ்சிருக்கு. இயக்குனர் shankar ஓட படம் அப்படின்னாலே பிரம்மாண்டம் தான் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற வேளையில Indian two படத்துக்கான பட்ஜெட் குறைஞ்சதுனால ரசிகர்கள் எதிர்பார்ப்பது மாதிரியே படம் பிரம்மாண்டமா வெளியாகுமா அப்படின்ற அதிர்ச்சி ரசிகர்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.